இன்று அதிகாலை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் உள்ள காஷ்மீர் பகுதியில் பயங்கரவாதிகள் தங்கியிருந்த இடங்களை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் எனும் பெயரில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் இந்த தாக்குதலில் இதுவரை இருபத்தாறு பேர் உயிரிழந்தனர். மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்தனர். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இந்திய கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் நடத்தப்பட்டதாக கூறப்படும் தாக்குதலை தொடர்ந்து இந்திய ராணுவம் இந்த பழிவாங்கும் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. பஹல்காம் தாக்குதல் நிகழ்ந்து இரு வாரங்கள் கடந்தும் தீவிரவாதிகளுக்கு எதிராக பாகிஸ்தான் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது.
Despite a fortnight having passed since the attacks, there has been no demonstrable step from Pakistan to take action against the terrorist infrastructure on its territory or on territory under its control. Instead, all it has indulged in are denials and allegations. Our intelligence monitoring of Pakistan-based terrorist modules indicated that further attacks against India were impending. There was thus a compulsion both to deter and to preempt. Earlier this morning, as you would be aware, India exercised its right to respond and preempt, as well as deter more such cross-border attacks.
இன்று காலை புதுடில்லியில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் விக்ரம் மிஸ்ரி அவ்வாறு கூறினார். பாகிஸ்தான் ராணுவத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படவில்லை என்றும் மாறாக தீவிரவாதிகள் முகாம்கள் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக இந்தியா விளக்கமளித்துள்ளது. இதுவரை ஒன்பது தீவிரவாதிகள் முகாம்கள் தாக்கப்பட்டுள்ளன. இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள போர் பதற்றமான சூழலால் ஜம்மு, ஸ்ரீநகர், லே, சண்டிகர், ராஜ்கோட் உள்ளிட்ட இடங்களில் ஏர் இந்தியா தனது விமான சேவையை தற்காலிகமாக ரத்து செய்துள்ளது. மேலும் காஷ்மீரில் உள்ள பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.